அனைவருக்கும் காலை நேர வணக்கம். இன்று எம் நாட்டை பொறுத்தமட்டில் பாராளுமன்ற தேர்தலுக்கான வாக்களிப்பு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்களுடைய அம்பாறை மாவட்டத்தை பொறுத்தமட்டில் எங்களுடைய மக்கள் மிகவும் நிதானமாக இம்முறை நடைபெறப் போகிற இந்த பாராளுமன்ற தேர்தலிலே இலங்கை தமிழரசு கட்சிக்கு வாக்களித்து கடந்த காலத்திலே விட்ட தவறுகளை விடாது நிதானமாக வீட்டு சின்னத்துக்கு வாக்களித்து எங்களுடைய மாவட்டத்தின் பிரதிநிதியை உறுதி செய்து கொள்ள வேண்டிய தலையாய கடப்பாடு எங்களுடைய மக்களுக்கு இருக்கிறது. நான் நினைக்கிறேன் இது சார்ந்த தெளிவான விளக்கங்களை நாங்கள் கிராமம் கிராமமாக சென்று தெளிவுபடுத்தியிருக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலிலே விட்ட வரலாற்று தவறை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் எங்களுடைய மக்கள் விடமாட்டார்கள் என்ற நம்பிக்கை எமக்கு இருக்கிறது. அது மாத்திரமல்ல, தற்பொழுது எங்களுடைய அம்பாறை மாவட்டத்தை பொறுத்தமட்டில் அதிகமான சுயேட்சை குழுக்களும் அரசியல் கட்சிகளுமாக களமிறக்கப்பட்டிருக்கிறது. இதனால் எங்களுடைய தமிழ் மக்களுடைய வாக்குகளை சின்னாபின்னமாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இவர்கள் செயற்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த மக்களால் கடந்த காலங்களில் நிராகரிக்கப்பட்டு பல ஊழல் குற்றச்சாட்டுகளோடு சம்பந்தப்பட்டவர்களே இந்த மாற்றுக் கட்சியில் களமிறங்கி களமிறங்கியிருப்பதை அறிவீர்கள். ஆனால் இப்பொழுது மக்கள் மத்தியிலே பணமும் ஏனைய ஊக்குவிப்புகளும் நடைபெற்று கொண்டிருப்பதை எங்களுடைய மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நிச்சயமாக நடைபெறப் போகிற இந்த இன்றைய தினம் நடைபெறப் போகிற இந்த பாராளுமன்ற தேர்தலிலே எங்களுடைய மக்கள் எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சியான எங்களுடைய தமிழர்களின் தாய் கட்சியான எங்களுடைய தமிழரசு கட்சிக்கு வாக்களித்து இந்த மாவட்டத்தின் பிரதிநிதிகளை தெரிவு செய்து கொள்வார்கள் என்ற நம்பிக்கை எமக்கு இருக்கிறது. நாங்கள் இது சம்பந்தமாக எங்களுடைய மக்களுக்கு தெளிவான விளக்கங்களை வழங்கியிருக்கிறோம். நன்றி, வணக்கம். இந்த தேர்தல் காலம் ஆரம்பிக்கப்பட்டது ஒரு குறுகிய காலமாக இருக்கிறது. இதிலே பிழையான பொய்யான குற்றச்சாட்டுகள் எமது கட்சி மீது சுமத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. நாங்கள் ஜனநாயகம் பொருந்திய கட்சி. நாங்கள் இந்த நாட்டிலே தலைவராக வருகிற எந்த சிங்கள தலைவர்களோடும் நாங்கள் பேச்சுவார்த்தைகளை நடாத்தி இந்த நாட்டிலே வாழுகிற சிறுபான்மை சமூகத்தின் இருப்புக்கள், அவர்களுடைய உரிமை சார்ந்த விடயங்கள், எங்களுடைய கடந்த கால பிரச்சனைகள் சம்பந்தமான விடயங்களிலே நாங்கள் உறுதியாக பேச்சுவார்த்தைகளை நடாத்துவோம். அதன் ஊடாக சென்று எங்களுடைய மக்களின் எங்களுடைய அபிலா அபிலாசைகளை பூர்த்தி செய்ய வேண்டிய கடப்பாடு எங்களுடைய கட்சிக்கு இருக்கிறது. அவ்வாறான செயற்பாடுகளை முன்னிறுத்தி பொய்யான பிரச்சாரங்கள் இப்பொழுது எம் மீது குற்றம் சுமத்துபவர்கள் கடந்த காலத்தில் எவ்வாறான செயற்பாடுகளில் இருந்தவர்கள், அவர்களுடைய வரலாறு என்ன, அவர்களுடைய பின்னணி என்கிற விடயத்தை எல்லாம் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும். அவ்வாறு சிந்தித்து இவர்களுக்கு வாக்களிக்கிற பொழுது இவர்களுடைய செயற்பாடு எவ்வாறு அமையும் என்கிற விடயத்தை எல்லாம் அவர்கள் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அந்த அடிப்படையில் அவர்கள் சிந்தித்து வாக்களித்து இந்த மாவட்டத்தின் சிறந்த ஒரு பிரதிநிதியை, மக்களின் துயர் நீக்கக்கூடிய ஒரு பிரதிநிதியை, மக்களின் தேவைகளை உணர்ந்து செயற்படக்கூடிய ஒரு பிரதிநிதியை தெரிவு செய்து கொள்வார்கள் என்ற நம்பிக்கை எமக்கு உண்டு.
திகாமடுல்ல தேர்தல் மாவட்டம் இலக்கம் பதிமூன்று. இன்றைய நாள் ஒரு மாற்றத்துக்கான நாள். அம்பாறை மாவட்டத்தை பொறுத்தவரையில் அம்பாறை மாவட்டத்தில் இருக்கின்ற மக்கள் சரியாக சிந்தித்து ஒரு மாற்றத்துக்கான ஒரு அத்திவாரத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரு சந்தர்ப்பம் இது. மத்திய அரசாங்கத்தில் அதுவும் ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது சிங்கள சமூகத்துக்குள். அதே மாற்றம் தமிழர்களுக்கும் ஏற்பட்டு அந்த மத்திய அரசாங்கத்தின் செயல்பாட்டுக்கு ஏற்ற வகையில் நாங்கள் ஒரு மாற்றத்தின் ஊடாக மக்களால் தெரிவு செய்யப்பட்டு செல்லும் வேளையில் எமது பிரதேசத்துக்கான சமூக கலாசார இருப்பு மற்றும் எமது தமிழ் மக்களுக்கு கிடைக்கப்பெறுகின்ற வரப்பிரசாதங்களையும் தமிழ் மக்களுக்கு எதிராக இணைக்கப்படுகின்ற இழைக்கப்படுகின்ற அநீதிகளையும் தட்டி கேட்டு ஒரு நிலையாக சகல சமூகங்களும், அதாவது அம்பாறை மாவட்டத்தில் வாழ்கின்ற சிங்களவர்கள், தமிழர்கள், முஸ்லிம்கள் மூவின மக்களும் ஒற்றுமையுடனும் சமாதானத்துடன் வாழ்வதற்கேற்ற வகையில் தமிழ் சமூகங்களும் ஒற்றுமையுடன் நின்று எனக்கு வாக்களித்து நாளை பதினைந்தாம் தேதி அம்பாறை மாவட்டத்தில் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற பிரதிநிதியாக மக்களுக்காக சேவையாற்றுவதற்கு முழுமையுடன் அர்ப்பணிப்புடன் செயல்படுவேன் என்பதை இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
රාජකාරිය පිට ඔක්කොම අපිට දන්නවා.
ආ හරි.
சரி, ஓகே.
Right.
இல்லைங்களா?
என்ன
அங்கால போகணும். இந்த ஏரியா கல்ம தொகுதி அறுபத்தஞ்சு வீதம் வர அவளுக்கு.
எல்லாம் சம் சம்ஸ்கோலி.
இன்றைய தினம் அந்த வாக்குப்பதிவு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கான இந்த தேர்தலில் எங்களுக்கான ஆதரவுகள் மிக அதிகமாக இருக்கின்றது. நிச்சயமாக இந்த தேர்தலில் எங்கள் நாங்கள் வெற்றி பெறுவோம் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கின்றது. அதுபோன்று வடகிழக்கில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த பொன்னம்பலம் தலைமையில் அனைத்து மக்களும் தங்களுடைய ஜனநாயக கடமைகளை நேர காலம் தா தாமதிக்காமல் தங்களுடைய ஜனநாயக கடமையில் நிறைவேற்ற வேண்டும். இதன் மூலம்தான் எங்களுடைய இனத்தினுடைய இருப்பை நாங்கள் பாதுகாக்க முடியும். தயவு செய்து இந்த தேர்தலை தங்களுக்கு ஒரு ஆயுதமாகவும் தங்களுடைய இனத்தினுடைய விடுதலைக்கான ஒரு ஆயுதமாகவும் பயன்படுத்தி இந்த ஜனநாயக கடமையை நேர நேரத்தோடு அனைவரும் பின்னிரம் வாக்களிப்போம் அல்லது மதியம் வாக்களிப்போம் என்று இல்லாமல் இந்த காலை பொழுதிலே உங்களுடைய ஜனநாயக கடமையை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றோம். நன்றி.
அனைத்து அம்பாறை மாவட்ட திகாமடுல்ல தேர்தல் தொகுதி வா தமிழ் வாக்காளர் பெருமக்களுக்கும் இனிய காலை வணக்கம். நான் கிருஷ்ணபுல லிங்கேஸ்வரன், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் இரண்டாம் இலக்க சின்னத்தில், சங்கு சின்னத்தில் இரண்டாம் இலக்க விருப்பிலக்கத்தில் போட்டியிடுறேன். இந்த முறை அம்பாறை மாவட்டம் கர்ணன் தப்பினால் மரணம், திருகோணமலைக்கு அடுத்ததாக கர்ணன் தப்பினால் மரணம் என்ற ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறது. தமிழரசு கட்சி இறுதி நேரம் வரை எங்களை ஏமாற்றியிருக்கிறது. திருகோணமலையை நாங்கள் விட்டு கொடுத்து ஒற்றுமையாக செயற்பட்டோம். ஆனால் அம்பாறையில் வருவோம் வருவோம் என்று சொல்லி அவர்களுக்கு பத்தில் அஞ்சு உறுப்பினர்கள் உங்கள்கிட்ட தாரம் சங்கத்தில் நீங்கள் வாரம் என்று நேரம் அவங்க வரல. நேற்று அறியக்கூடிய சமூக வலைதளங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது. லண்டன் பிரதான தமிழரசு கட்சி கிளை ஒரு அறிக்கை செய்தியை விட்டிருக்கிறது. இலங்கையில் இருக்கிற எந்த தமிழ் வாக்காளர்களும் இலங்கை தமிழரசு கட்சிக்கான வீட்டு சின்னத்துக்கு வாக்களிக்க வேணாம் என்று அதே கொள்கையில் தான் நாங்களும் இருக்கின்றோம். இவர்கள வாக்கு இவர்கள பொய் பிரச்சாரங்களை எழுபத்தேழு ஆண்டுகளாக எங்கள் மக்கள் நம்பி ஐம்பத்தாறாம் ஆண்டு கதிர்காமத்தை இழந்தோம், அது அனுராதபுரத்தை இழந்தோம், எண்பத்தேழாம் ஆண்டுக்கு பிறகு திருகோணமலையும் அம்பாறையும் சனத்தொகை ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் இழந்திருக்கின்றோம். ச எண்பத்தேழாம் ஆண்டுக்கு பிறகு இந்திய அரசால் தரப்பட்ட வடமாகாண இல்லை மதவாச்சி என்பதை கிட்டத்தட்ட பதினெட்டு கிலோமீட்டர் வவுனியா ஈரப்பெரிய குளம் வரைக்கும் நிலப்பரப்பை இழந்திருக்கிறோம், சனத்தொகை இழந்திருக்கிறோம். நடந்த இழந்தவை இழந்தவை இழந்தவையாக இருக்கட்டும், இனிமேல் இருப்பதை காப்பாற்றுவதென்றால் ஒரு யதார்த்தபூர்வமாக நடைமுறைக்கு சாத்தியமான சில விளக்கங்களை தருகின்ற கட்சிக்கு அந்த வகையில் அம்பாறை மாவட்டத்தில் சங்கு சின்னத்தில் ரெண்டாம் இலக்கத்தில் போட்டியிடுற நான் வெற்றி பெற்றால் இந்த நாலு தொகுதியிலையும் குறைந்தது ஐந்து பெரும் தொழிற்சாலைகளை புலம்பெயர் வாழ்கின்ற தமிழர்களின் உதவியோடையும் இந்திய அரசாங்கத்தின் உதவியோடும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் உதவியோடையும் போய் சென்று ஏன் எங்கட இலங்கையில் உள்ள நல்லுள்ளங்கொண்ட சிங்கள பெரும் தொழிலதிபர்கள மூலம் மூலதனத்தை கொண்டு வறுமை முடி முடிஞ்ச வரைக்கும் அடிமை சாசனத்தில் வேலை செய்கிற அந்நிய சமூகத்திட்ட வேலை செய்கிற எங்கட பெண்களுக்கு கௌரவமான மானம் மரியாதையான முன்னேற்றக்கூடிய சம்பளம் பெறக்கூடிய வகையில் வாழ்வாதாரத்தை கொடுக்கிறதோட எங்கட பொருள் எங்கட சமூகம் கைவிட்ட வர்த்தக பொருளாதாரம் என்ற ஒரு பெரிய ஆயுதத்தை கையில் எடுத்து போராடி இந்த மாவட்டத்தில் இந்த கல்முனை தொகுதியில் தொடர்ச்சியாக எங்கட தமிழ் பரம்பரை வாழ்றதுக்குரிய ஒரு கட்டமைப்பை உருவாக்குவேன் என்று கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். அன்பின் பணிவு. நன்றி, வணக்கம். பிரதேச செயலகம் என்ன பொறுத்த மட்டும் வர்த்தக பொருளாதாரத்துக்குள்ள எழுபது வீதம் தங்கியிருக்கு. அந்த வடக்கு பிரதேச செயலகத்தை தமிழர்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்ற ஒரு சில முஸ்லீம் பெரிய வர்த்தகர்களும் அரசியல்வாதிகளையும் எங்களோட பொருளாதாரம் அங்கே உறிஞ்சப்படுது. அந்த பொருளாதாரம் அவங்களுக்கு ஓவர் ஹெட் ப்ராஃபிட், அதாவது தங்களோட லிவிங் காஸ்ட் வாழ்வாதார நடவடிக்கைக்குரிய ப்ராஃபிட்டை விட மேலதிகமாக ப்ராஃபிட்டாக போகிறபடி அதுக்கு எதிராக செயற்படுறாங்க. எனவே தமிழர்கள பொருளாதார கட்டமைப்பு தமிழர்கள்ட்ட தமிழர்கள் பொருளாதார சாமான்களை வேண்டி சேவைகளை வேண்டி வழங்குகிற ஒரு கட்டமைப்பு ஒன்றை உருவாக்கினால் அதை பெறுறதுக்குரிய சாத்தியம் இருக்கும். இந்த முறை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அதாவது எவர் எவராவது ஒருவர் வந்தாலோ அல்லது ரெண்டாம் இலக்கத்தில் போட்டியிடுற நான் வந்தாலோ கல்முனை வடக்கு த பிரதேசம் செயலாகம் தொடர்பாக தமிழர்களுக்குரிய பிரச்சனைக்குரிய தீர்வு கல் அந்த போராட்டம் கல்முனைக்குள்ள மட்டும் இல்லாமல் வடகிழக்கு முழுக்க தமிழ் இன உணர்வாளர்களோடு சேர்ந்து ஜனநாயக ரீதியான அகிம்சை ரீதியான போராட்டங்களை நடத்தி அது ஒரு பெரிய ஒரு தலையீடியாக ஜனாதிபதிக்கு கொண்டு போய் அதுக்குரிய தீர்வை மிக விரைவாக எடுக்கிறதுக்குரிய தொண்ணூறு வீதத்துக்கு மேற்பட்ட முயற்சிகளை நான் எடுத்து வெற்றி பெறச் செய்வேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நாங்கள் ஜனநாயக கடமையை நிறைவேற்றிவிட்டு நான் இந்த மீடியாவுக்கு முன்னால் பேச வந்திருக்கிறேன். அதாவது இப்போது தற்போது இந்த கல்முனைவாழ் மக்கள் குழப்பத்தில் இருப்பதாக நாங்கள் அறிய கிடைக்கிறோம். யாரும் குழம்ப தேவையில்லை. என்றால் ஆட்சியை கொடுப்பது ஆட்சியை எடுப்பது எல்லாம் இறைவனின் கையில் இருக்கிறது. ஆகையினால் நாம் ஜனநாயக உரிமையை அல்லாஹ் நம்மளுக்கு தந்திருக்கிறான். நாம் மக்களிடத்தில் சென்று நாம் யாருக்கும் பயப்படாமல் அல்லாஹ்விடத்தில் ஒப்புவித்து யாருக்கு போட வேண்டும் என்று மனசாட்சி சொல்லுகிறதோ, இந்த ஊரை கட்டியெழுப்பக்கூடிய, இந்த ஊருக்கு வளர்ச்சி அடையக்கூடிய, இந்த ஊரை முன்னேற்றக்கூடிய ஊருடைய பற்றுள்ள ஒருவருக்கு நம்மளுடைய வாக்கை நாம் செலுத்துவோம். செலுத்துவது மூலமாக யார் வந்தாலும் நாம் கலாகதிரை நம்பக்கூடியவர்கள். அந்த கலாகதிரில் யார் யாரெல்லாம் வருகிறார்களோ நாம் அவர்களை ஏற்றுக்கொள்வோம். குறிப்பாக இந்த நேரத்தில் நான் இந்த கல்முனைவாழ் இளைஞர்களுக்கு சொல்ல வேண்டிய விடயம் என்னவென்றால், எலெக்ஷன் முடியக்கூடிய சந்தர்ப்பத்தில் வெடிகளை சுட்டு போலீசார்களை தனையி குழப்பத்தை உண்டுபடுத்தாமல் நாம் எல்லோரும் சகோதரத்துவமாக வாழ வேண்டியவர்கள். ஆட்சி அதிகாரம் எங்கு நீங்கிவிடும். சகோதரத்துவம் என்பது நம்மளுடைய மார்க்கத்தில் முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. ஆக நாம் அனைவரும் முஸ்லீம்கள் ஒற்றுமையாக வாழ்வோம். நாம் பல பல கட்சிகளில் இருந்தாலும் நாம் மற்றவர்களை தனகாமல் மற்றவர்களை குழப்பத்தில் உண்டுபடுத்தாமல் நம்ம ஊருக்கு ஒற்றுமையில் தான் வெற்றி இருக்குகிற என்று ஒரு ஆள் நினைத்து ஒற்றுமைக்காக வேண்டி ஒரு ஆளும் போராடுவோம். குறிப்பாக நாம் சொல்ல வேண்டிய விடயம் இது என்னென்றால், அதிகமானவர்கள் வாலிபர்கள் சென்ற எலெக்ஷனின் கூட சில வாலிபர்கள் போலீசாருடைய கையில் அடிபட்ட காட்சியை நாங்கள் கண்டோம். ஆகையால் இந்த விடயங்கள் எதுவும் இல்லாமல் போலீசார்களை தனாமல் பஸ்ஸுக்கு கல்லெறியாமல் வெடிகளை போட்டு குழப்பாமல் நாம் இந்த ஊரை கட்டியெழுப்பதற்கு நாம் அனைவரும் ஒன்று தருவோம். சமூகப்பட்டுள்ள ஊருக்கு ஒரு ஒரு வேட்பாளர் தேவை என்ற அடிப்படையில் ஓராளையும் ஒவ்வொருவரும் ஓட் போட்டு தம்முடைய ஜனநாயகத்தை நிரூபிப்பதற்கு நாம் ஓராளும் தயாராகுவோம். ஏ எல் எம் முர்ஷித், நான் அகில இலங்கை ஜம்மியத்துலமா கல்முனை குழுவுடைய தலைவராக இருக்கிறேன்.
அம்பாறை மாவட்ட தமிழ் வாக்காளர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று காலை வாக்கெடுப்பு நிலையத்துக்கு வர ஆரம்பித்த போது மழை மக்களை வரவேற்றதோடு மிகவும் ஆர்வத்தோடு மக்கள் அதிகாலையில் வாக்களித்திருந்தாலும் இப்போது அம்பாறை மாவட்டத்தில் நாவிதன்வெளி பிரதேசம், சம்மாந்துறை பிரதேசம், காரைதீவு பிரதேசம், கல்முனை பிரதேசம், ஆலையடிவேம்பு பிரதேசம், திருக்கோயில் பிரதேசம், பொத்துவில் பிரதேசங்களிலே முப்பது வீதத்தை இன்னும் தாண்டாத ஒரு நிலை இருக்கின்றது. வாக்களிப்பு வீதம் இன்னும் மிகவும் அவசியமாக இருக்கின்றது. ஆகையால் அணிதிரண்டு வந்து இந்த வாக்குகளை நீங்கள் அளிக்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்ளுகின்றேன். குறிப்பாக வாக்கு பலம் என்பது உண்மையில் செலுத்தப்பட வேண்டியது ஒன்று. உங்களுடைய ஜனநாயகத்தையும் அரசியல் இருப்பிடத்தையும் அதிகாரத்தையும் நீங்கள் தீர்மானிக்கின்ற நாள் இன்று. ஆகையால் அணிதிரண்டு பல பேர் வாக்களிக்க வந்தாலும் இன்னும் மழை காரணமாக பின்னேரம் மழை வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் காணப்படுகின்ற காரணத்தினால் மக்கள் மிக சீக்கிரமாக வந்து உங்களுடைய வாக்குகளை செலுத்துங்கள். ரெண்டு மணிக்கு பிறகு மழை பெய்யக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் காணப்படுகின்றது. அதிகாலையிலே மழையோடு மழையாக மக்கள் வாக்களித்திருந்தார்கள். இருந்த போதிலும் முப்பது வீதம் என்பது வாக்களித்த ஒரு பிரதிநிதிகளை வென்றுவிட முடியாத ஒரு நிலை இருக்கின்றது. ஆகையால் எழுபது வீதம் எண்பது வீதம் அளவிலே இரண்டு மணி அளவிலே வாக்குப்பதிவு இடம்பெற வேண்டும். ஆகையால் இங்கு தேர்தல் பணிகளில் ஈடுபடுகின்றவர்கள் அனைவரும் ஏன் மக்கள் ஆர்வத்தோடு வாக்களிக்க வருகின்றார்கள் என்கின்ற ஒரு சிந்தனையோடு இருக்கின்றார்கள். நாங்களும் அதே சிந்தனையோடு, ஊடகவியலாளர்களும் அதே சிந்தனையோடு தான் இருக்கின்றார்கள். ஆகையால் வாருங்கள், உங்களுடைய வாக்கை உரிமையை கட்டாயம் செலுத்துங்கள். அன்போடு வந்து வாக்குச்சாவடியிலே நேர்மையான முறையிலே, மிக அமைதியான முறையிலே, தூய்மையான முறையிலே வாக்களிக்க எல்லா ஏற்பாடும் செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போன்று மக்களும் எந்தவித தொந்தரவு இல்லாமல் அவர்கள் அவர்களுடைய பாட்டிலே வந்து வாக்களித்து செல்வதை காணக்கூடியதாக இருக்கின்றது. நன்றி. உண்மையிலே மக்களுடைய உரிமையும் அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா செலுத்துகின்ற இந்த வாக்குத்தான். ஆகையால் சில அமைப்புகள், சில அரசியல் கட்சிகள் வாக்களிக்க வேண்டாம் என்று சொல்வது அவர்கள் அடிமுட்டாளாக இருந்து கொண்டு மக்களை முட்டாளாக்கும் செயல்பாடு. ஆகையால் இவ்வாறான வாக்களிக்க வேண்டாம் என்று கூறுகின்ற அரசியல் கட்சிகள் நீங்கள் தேர்தலில் அவ்வாறு இருந்தால் போட்டியிடக்கூடாது. ஏனென்றால் நீங்கள் உங்களுக்கு வாக்கில்லை என்பதற்காக யாருக்கும் வாக்களிக்க வேண்டாம் என்று சில அரசியல் கட்சி சொல்வது என்பது தங்களுக்கு கிடைத்தால் கிடைக்க வேண்டும், அது மற்ற கட்சிகளுக்கு கிடைக்கக்கூடாது என்று யோசிக்கின்றீர்கள். இங்கு மக்களாகியவர்கள் தெளிவாக இருக்கின்றார்கள், அவர்கள் தயாராக இருக்கின்றார்கள். நேர்மையான தூய்மையான சேவைக்கான அங்கீகாரத்தை வழங்குவதற்கு நிச்சயமாக இன்று நாலு மணிக்குள் எண்பது வீதமான வாக்கை அம்பாறை மாவட்ட மக்கள் அளித்துக் கொண்டிருக்கின்றார்கள், வழங்குவார்கள். நிச்சயமாக முப்பது வீத வாக்களிப்பின் ஊடாகவே கருத்து கணிப்பின்படி அனைத்து இடங்களிலே சென்று வருவது என்ற அடிப்படையிலே தமிழரசு கட்சியினுடைய ஆசனம் நிச்சயமாக இம்முறை உறுதி. மக்கள் தெளிவடைந்திருக்கின்றார்கள், மக்கள் சரியாக இருக்கின்றார்கள், மக்கள் சரியாக சிந்திக்கின்றார்கள். உணர்வுபூர்வமாக மக்கள் நிதானமாக சிந்தித்து இம்முறை பசப்பு வார்த்தைகளுக்கும் ஏமாற்றங்களுக்கும் சலுகைக்காகவும் வாக்களிக்காமல் அபிவிருத்தியோடு சாய்ந்த சேர்ந்த உரிமைக்காக வாக்களித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இன்று கல்முனை பிராந்தியத்தில் இந்த பொது தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த பொது தேர்தலில் நாங்கள் வாக்களித்ததன் பின்னர் இந்த பத்திரிகையாளர்களை சந்திக்கின்றேன். இந்த வாக்களிப்பு வீதம் தற்போது மிக கிட்டத்தட்ட ஒரு இருபது வீதத்தை இன்னும் தாண்டவில்லை என எங்களுக்கு அறிய கிடைக்கின்றது. எனவே மக்கள் உடனடியாக வீடுகளிலிருந்து வந்து உங்களுடைய வாக்குகளை பதிவு செய்யுமாறும் கேட்டுக்கொள்வதோடு, எங்களுடைய கட்சியான சமகி ஜனபலவேகை, அதாவது எஸ்ஜேபி என்ற கட்சியில் நான் போட்டியிடுகின்றேன். எங்களுடைய கட்சிக்கு இந்த தேர்தலில் அம்பாறை மாவட்டத்தில், அதாவது திகாமடுல்ல மாவட்டத்தில் நாங்கள் வென்று மூன்று பிரதிநிதிகளை பெறக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. எனவே மக்கள் எல்லோரும் திரண்டு வந்து வாக்களிக்குமாறு கேட்டுக்கொள்வதோடு, இந்த எங்களுடைய அம்பாறை மாவட்டத்தில் முஸ்லிம்களுடைய பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்துவதற்காகவே நாங்கள் இந்த இதை சொல்லுகின்றோம். எனவே நீங்கள் வீடுகளில் இருக்காமல் தயவு செய்து எண்பது வீதமான வாக்குகளை அல்லது எண்பது வீதத்துக்கு அதிகமான வாக்குகளை அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி. இந்த இந்த தேர்தலில் நாங்கள் கண்டிருக்கின்றோம், பெரும்பான்மை கட்சியான தேசிய கட்சிகளிலிருந்து போட்டியிடுகின்றவர்கள் எந்த விதமான கொடுக்கல் வாங்கல்களையும் செய்யவில்லை. ஆனால் சிறு கட்சிகளில் போட்டியிடுகின்றவர்கள், ஆனால் சில பெரும்பான்மை கட்சிகளிலும் அது இருக்கின்றது. நாங்கள் யாருக்கும் அஞ்சு சதவீதம் எந்த விதமான கொடுப்பனும் யாருக்கும் கொடுக்காமல் தான் நாங்கள் எங்களுடைய வாக்குகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். நியாயமாக தேர்தல் நடைபெறும் என்று நாங்கள் விரும்புகின்றோம். கொடுப்பவர்களை கொடுத்து கையூட்டல்களை செய்து வாக்களிக்கின்ற, வாக்கு கேட்கின்ற, வாக்கு பிச்சை கேட்கின்ற வீதம் தற்போது கல்முனை, குறிப்பாக அம்பாறை மாவட்டத்தில் அதிகமாக காணப்படுகின்றது. இது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். நாங்கள் நிறுத்துவதற்கு, இதை நிறுத்தி ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்குவதற்கு நீங்கள் பொதுமக்களாகிய நாங்கள் உங்களிடம் கேட்டுக்கொள்வது, எங்களுக்கு வாக்களியுங்கள், நாங்கள் இந்த ஒரு முறையை கட்டாயம் நீக்கிவிடுவோம் என்பதுதான்.